மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாரும் இறைவா, மன்னிப்பு தாரும் இறைவா.
குற்றங்கள் இல்லையே என்று சொன்னால் நம்மைத்தானே மாற்றி
குற்றங்கள் அனைத்தையும் எடுத்துரைத்தால் தேவன் குற்றத்தை மன்னித்து வாழ்வளிப்பார். மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
உம் ஊழியின் மீது உமது முகவொளி வீசச் செய்யும். உம் விதிமுறைகளை எனக்கு கற்பித்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மயில்.
ஆண்டவரே, உமக்கு
அக்காலத்தில் பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்தனை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? ஏழு முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, ஏழு முறை மட்டுமல்ல, எழுபது தடவை ஏழு முறை என நான் உனக்கு சொல்லுகிறேன். விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒரு அரசர் தம் பணியாளர்களிடம் கணக்கு கேட்க விரும்பினார். அவர் கணக்கு பார்க்க தொடங்கிய பொழுது அவரிடம் பத்தாயிரம் தாலந்து கடன்பட்ட ஒருவனை கொண்டு வந்தனர். அவன் பணத்தை திருப்பி கொடுக்க இயலாத நிலையில் இருந்தான். தலைவரோ அவனையும் அவன் மனைவி மக்களோடு அவனுக்குரிய உடைமைகள் யாவற்றையும் விற்று பணத்தை திருப்பி அடைக்க ஆணையிட்டார். உடனே அப்பணியாள் அவர் காலில் விழுந்து பணிந்து, என்னை பொறுத்தருள்க, எல்லாவற்றையும் உமக்கு திருப்பி தந்து விடுகிறேன் என்றார். அப்பணியாளின் தலைவர் பரிவு கொண்டு அவனை விடுவித்து அவனது கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்தார். ஆனால் அப்பணியாள் வெளியே சென்றதும் தன்னிடம் நூறு தெனாரியம் கடன்பட்டிருந்த உடன் பணியாளர் ஒருவரை கண்டு, நீ பட்ட கடனை திருப்பித்தா என கூறி அவரை பிடித்து கழுத்தை நெரித்தான். உடனே அவனுடைய உடன் பணியாளர் காலில் விழுந்து, என்னை பொறுத்தருள்க, நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று அவனை கெஞ்சி கேட்டார். ஆனால் அவன் அதற்கு இசையாது கடனை திருப்பி அடைக்கும் வரை அவரை சிறையில் அடைத்தான். அவருடைய உடன் பணியாளர்கள் நடந்ததை கண்டபோது மிகவும் வருந்தி தலைவரிடம் போய் நடந்தவற்றையெல்லாம் விளக்கி கூறினார்கள். அப்போது தலைவன் அவனை வரவழைத்து, பொல்லாதவனே, நீ என்னை வேண்டிக் கொண்டதால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு தள்ளுபடி செய்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் உடன் பணியாளருக்கு இரக்கம் காட்டியிருக்க வேண்டும் அல்லவா என்று கேட்டார். அத்தலைவர் சினம் கொண்டவராய் அனைத்து கடனையும் அவன் அடைக்கும் வரை அவனை வதைப்போரிடம் ஒப்படைத்தார். உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதர சகோதரிகளை மனதார மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்த பின்பு கலிலேயாவை விட்டு அகன்று யோர்தானுக்கு அப்பால் உள்ள யூதேயா பகுதிகளுக்கு சென்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
My heavenly Father will not forgive you if you do not forgive your brother or sister from your heart. உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமார மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, மன்னிப்பவர் மன்னிக்கப்படுவர். மன்னிப்பவர் மன்னிக்கப்படுவர். The weak can never forgive. Forgiveness is the attribute of the strong. Mahatma Gandhi. பலமற்றவர்களால் மன்னிக்க இயலாது, மனத்திடமுள்ளவர்தான் மன்னிப்பர். God forgives, and there is something God-like about forgiveness. It is sweet to stammer one letter of the Eternal's language on earth. It is called forgiveness. இறைவன் மன்னிக்கிறார். மன்னிப்பில் இறைத்தன்மை உள்ளது. நித்தியம் என்ற மொழியில் ஓர் எழுத்து குளறுவது இனிதே. உலகில் அதுவே மன்னிப்பு என்று அழைக்கப்படுகிறது. சில அன்பானவர்களே, ஒரு சினிமா திரைப்படத்தில் மன்னிப்பு என்பது எனக்கு ஒரு பிடிக்காத வார்த்தை என்பது ஒரு பஞ்ச் டயலாக் மாதிரி சொல்லப்படுவதை கேட்டிருப்பீர்கள். இது உலகத்தினுடைய தன்மை. மன்னிப்பது என்பது கடினம், அது இறை தன்மையை சார்ந்தது. To err is human, to forgive is divine என்பது மிக மிக ஒரு பரிச்சயமான ஆங்கில பழமொழி. மன்னிப்பது இறை தன்மையை சார்ந்தது. அதற்கு மனத்திடன் வேண்டும், மனம் உறுதி வேண்டும். இன்னும் ஆழமாக செல்வதுதான் இந்த மன்னிக்கக்கூடிய தன்மை. வேதத்திலே, பைபிளில் இந்த தாவீது அப்படி செய்தான். தன்னை கொலை செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருந்த அரசனை கொலை செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்த பொழுது அவன் கொலை செய்யாமல் அவனுடைய மேலாடையை எடுத்துக்கொண்டு போய்விடுவான். பிறகு சொல்லுவான், எனக்கு வாய்ப்பு கிடைத்தது, நீ என்னை கொலை செய்ய வேண்டும் என்றால் கூட நான் உன்னை கொலை செய்யவில்லை, காரணம் நீ அர்ச்சிக்கப்பட்டவன், அபிஷேகம் செய்யப்பட்டவன் என்று சொல்லுவான். அதே போன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பார் எக்ஸலான்ஸ், நிச்சயமாக அவருக்கு மேலான உதாரணம் வேறு எதுவும் சொல்ல முடியாது. தந்தையை இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்கள் பாவங்களை மன்னியும் என்றவர். அதை பின்பற்றி முதல் வேத சாட்சியாக டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இயேசுவின் பிறந்த திருநாளுக்கு அடுத்து இந்த முடியப்பர் என்ற ஸ்டீஃபானை, ஸ்டெஃபான் என்பவரை திருச்சபை ஞாபகப்படுத்துகிறது. அவர் அதே வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கின்றார். அவரை கல்லால் எறிந்து கொள்ளுகிறார்கள். சாட்சியாக சின்னப்பர் இருக்கிறார், சென்ட் பால்.
தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். அடுத்து சமீப காலத்துக்கு வருவோம் என்றால், ஸ்டெயின்ஸ் பாஸ்டருடைய மனைவி கிளாடிஸ் அம்மையார் தன்னுடைய கணவனும் பிள்ளைகளும் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார்கள், இருப்பினும் அவர்களை நான் மன்னிக்கிறேன் என்று சொன்னது ஆயிரம் மறைவுரைகளுக்கு சமம். எவ்வளவு வேணாலும் பேசலாம், ஆனால் செய்கையிலே வாழ்க்கையிலே அதை கடைபிடிப்பது என்பது மிக மிக கடினம். Work for peace will be effective if all becomes aware of their deep connection with nature, but also seek harmony with it and admire in it the beauty, the wisdom and the love of its creator. இயற்கையோடு ஒன்றிணைந்த உணர்வும் அதனுடன் இணக்கமும் கொண்டு அழகு, அறிவு, அன்பை கண்டு அதிசயித்தால் அமைதி பணி படைத்தவரின் ஆக்கமுள்ளதாக அமையும். நம்முடைய பணி வாழ்வு, நம்முடைய கிறிஸ்துவ சான்று பகரும் வாழ்வு இதில் அமைகிறது. அடிப்படையாக மன்னிப்பது அல்லது நமக்கும் கீழாக இருப்பவர்களையும் சம அந்தஸ்திலே வைத்து கருதுவது. எல்லா மனிதர்களும் ஒன்றுதான். வேதத்தில் சொல்லப்படுவது, நாம் ஒரே அப்பத்தில் உண்கிறோம், ஒரே கிண்ணத்தை பருகுகிறோம், ஒரே ஞான ஸ்நானத்தில் பங்கு பெறுகிறோம். ஆகவே நம்மிடம் எந்த விதமான வேற்றுமை ஏற்றத்தாழ்வு இல்லை என்பதுதான் உண்மை, உண்மையான கிறிஸ்துவம். ஆனால் எத்தனை பாகுபாடுகள்! வெளிநாடுனா வெள்ளையன் கருப்பன் அப்படின்ற பாகுபாடு. அப்படி கொஞ்சம் இப்படி வந்தோம்னா சிங்களன் தமிழன் என்று இலங்கையில். எங்கே நம்ம நாட்டுக்கு வந்தால் கேட்கவே வேண்டாம், ஜாதி பிரச்சனைகள், மொழி பிரச்சனைகள், மத பிரச்சனைகள், இப்படி பல வகையால் கூறு போடப்பட்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் மனித தன்மைக்கு எதிரானது. எல்லா மனிதர்களும் சமம். மனித நேயம் ஒன்று, இறை நேயம், அடுத்தது மனித நேயம். அதற்குள் எந்த விதமான பிரிவுகளோ பிளவுகளோ வேற்றுமைகளுக்கோ இடமில்லை என்பதுதான் உண்மையான விசுவாசம்.
எங்கு பார்த்தாலும் உள்ளத்தில் தைத்த முள்ளாக இருப்பது ஜாதி, மொழி, இனம் இவைகளினால் மனித இனம் கூறு போடப்பட்டிருக்கிறது. அதில் மன்னிப்பு என்பது கிஞ்சித்தேனும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கிறது. Be kind and compassionate to one another, forgiving each other, just as in Christ God forgave you. கர்த்தர் கற்பித்த ஜெபத்தில் சொல்லப்படுகின்ற ஒரே நிபந்தனையோடு கூடிய மன்றாட்டு, நாங்கள் பிறரை மன்னிப்பது போல எங்களையும் மன்னியும். மற்றதுக்கெல்லாம் எந்த நிபந்தனையும் கிடையாது. ஆண்டவரே, எங்களுக்கு தினமும் உணவு கொடுங்கள், எங்கள் அனுதின உணவை என்று எங்களுக்கு அளித்தருளும். நான் இரக்கத்தை கேட்கிறேன் என்றால், உன்னிடமிருந்து இரக்கத்தை கேட்கிறேன் என்றால் நான் இரக்கத்தை தர வேண்டும். என்னுடைய பங்கு அனுபவம் ஒரு மறக்க முடியாத அனுபவம். இப்போ நாம் ஜாதி எல்லாம் வித்தியாசம் எல்லாம் பார்க்கக்கூடாது என்று சொல்லி வலியுறுத்தி திருச்சபை எவ்வளவோ முயற்சிகள் செய்கிறது. கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய ரெஜிஸ்டரில், ஞானஸ்தான ரெஜிஸ்டரில் ஜாதியெல்லாம் எழுதுனது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப கிடையாது, எழுதுவது கிடையாது எந்த ரெஜிஸ்டர்லையும், எல்லா பங்குகளிலும். பள்ளிக்கூட புத்தகத்துல தீண்டாமை ஒரு குற்றம், பாவம் அப்படின்னு போட்டிருக்குது முதல் பக்கத்துல. ஆனா நம்ம எழுதக்கூடிய விண்ணப்ப படிவத்தில் என்ன ஜாதி அப்படின்னு எழுத கேட்கிறான். சொல்லுவது ஒன்று, செய்வது வேறு. எண்ணத்திலே துணிவும் தெளிவும் இல்லாத தன்மை. ஆகவே இந்த இறைவனுடைய இரக்கத்தை நான் பெறுகிறேனா அதை பிறருக்கும் கொடுக்க வேண்டும். அப்ப நான் என்ன சொன்னேன், ஒரு கிராமத்துல பல ஜாதிகள் உண்டு, அவங்கவுங்களுக்கு தனியா கல்லறை உண்டு. அப்ப நான் கல்லறை மந்திரிக்கிறேன், தூரமா ஒரு நாலஞ்சு பேர் உட்கார்ந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கல்லறையில மெழுகு திரி ஏற்றி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போய் அங்கே போய் மந்திரிச்சேன். எனக்கு கோபமும் ஆத்திரமும் வரக்கூடிய வகையில பதில் வந்தது, நாங்கெல்லாம் சக்கிலிங்க ஃபாதர். சக்கிலிங்கன்னா இருக்கிற ஜாதியிலே அடிமட்ட ஜாதி, ஆகவே நீ ஓரமா போ. என்ன நியாயம்? இதுதான் நடைமுறையில. நமக்கு கீழே இருக்கிறானா அவனை ஒதுக்கி தள்ளு, நம்ம என்னவோ மேலான மாதிரி.
ஆகவே இந்த ஜாதி வித்தியாசமோ அல்லது இன வித்தியாசமோ இவைகள் எல்லாம் இறைவனுக்கு முன்னால் கிடையாது. இறைவன் படைத்த படைப்புகள் அனைத்தும் அருமையானவை. ஒவ்வொரு மனிதனும் ஒரு உலகம் என்று நான் சொல்லியிருக்கிறேன். ஆந்த்ரோபோஸ், கோஸ்மோஸ், மீக்ரோஸ், கோஸ்மோஸ், ஒரு தனி உலகம். ஒருத்தர் மூஞ்சி மாதிரியா இன்னொருத்தர் மூஞ்சி இருக்குது. எத்தனை கோடான கோடி மக்கள், அத்தனை கோடானி மக்களையும் கடவுள் எப்படி தனித்தன்மையாக படைத்திருக்கிறார். என்னே அவருடைய படைப்பின் பெருமை. அதை உணராமல் நம்முடைய இந்த குண்டு சட்டிக்குள்ளாரையே குதிரை ஓட்டுற மாதிரியே இருந்தது. இன்னும் ஒரு சிலர் எல்லாம் என்னை எப்பயாவது பார்த்தாங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தாங்கன்னா, அவங்க அருமையாக நினைவு கூறுவது என்னுடைய மறை உரைகளிலே, ஃபாதர் நீங்கள் ஒரு தடவை மறை உரையில சொன்னீங்க, ஒரு ஊரில் ஒரே தெரு, பஸ்ஸு போகிற தெரு, இந்த பக்கம் ஒரு கோயில் அந்த பக்கம் ஒரு கோயில்னு சொன்னீங்க. இந்த பக்கம் இருக்கிறவங்க செட்டியார், அந்த பக்கம் இருக்கிறவங்க செட்டி, ரெண்டும் கத்தோலிக்க கிறிஸ்தவங்க தான், இவங்களுக்கு ஒரு கோயில் அவங்களுக்கு ஒரு கோயில்னு சொன்னீங்க. பாருங்க எப்படி மனசுல பதியுது பாருங்க. உண்மை அது இருக்குது, இன்னமும் தான் இருக்குது. ஊரு இருக்குது, கோயிலும் இருக்குது, மக்களும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆக நற்செய்தியினுடைய சாரம் நம்மை இடித்துரைக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள், கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். Forgiveness is the fragrance a violet sheds on the heel that has crushed it. Mark Twain. மன்னிப்பு என்பது ஒரு மலர் காலால் மிதிப்பட்டு நசுங்கும் போது கூட வெளிப்படுத்தும் வாசமே மன்னிப்பு. நான் இதை வேறு விதமாக சொல்லுவேன். சந்தன மரத்தை அறுக்கும் பொழுது அந்த அறுக்கக்கூடிய அந்த ரம்பம், அந்த வாள், அதற்கும் அது மணம் தரும். ஐயோ என்னை அறுக்கிறியே என்று அதற்கு வாசத்தை தராமல் விடாது. இப்படிப்பட்ட மனநிலையிலே நம்முடைய மனங்கள் மாறுவதற்கு இன்னும் ஆழமாக இயேசுவினுடைய பண்புகள், த விழுமியங்கள், the values, இவைகளை அதிகமாக நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க செபிப்போம். Lord Jesus, you have been kind and forgiving towards me. May I be merciful as you are merciful. Free me from all bitterness and resentment, that I may truly forgive from the heart those who have caused me injury or grief. ஆண்டவராய் இயேசுவே, இதுவரை நீர் எம்மை இரக்கமுடன் கனிவுடனும் காத்து வருகின்றீர். உம்மை போல் நானும் இரக்கமுடன் இருப்பேனாக. எல்லா வகை கசப்பு மற்றும் காழ்ப்புணர்ச்சிகளினின்று என்னை விடுவித்தருளும். அதனால் எனக்கு தீங்கிழைத்தவரை மனமாற மன்னிப்பேனாக. எம்முடைய உள்ளத்தை இன்னும் உறுதிப்படுத்தியருளும்.
கர்த்தர் கற்பித்த ஜெபத்தை ஜெபிக்கும் பொழுதெல்லாம் எங்கள் உள்ளத்தை நீர் உருவாக்கியருளும். மன்னிப்பு என்ற தன்மைக்கு நாங்கள் சான்று பகரக்கூடியவர்களாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
அமேன், அமேன்.
ஆமென்.
காணிக்கைதனையே
சுமந்து வந்தோம் கனிவாயம்மை ஏற்றிடுவீர். காலங்கள் அனைத்தும் உம்மோடு, காலங்கள் அனைத்தும் உம்மோடு, வாழ எம்மை அர்ப்பணித்தோம். காணிக்கைதனையே சுமந்து வந்தோம், கனிவாயம்மை ஏற்றிடுவீர்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.